குறளை பற்றி பேசணும்னா ஒரு 3 பிரிவா நான் வந்து இதை பிரிக்கலாம்னு பாக்குறேன். காரணம், குறளுடைய பொருள் வந்து எல்லாருக்கும் தெரியும். உலகம் பூரா இருக்க தமிழர்களுக்கு, thirukkural தேசியருக்கு குறள் பொருள் தெரிஞ்சுதான் இருக்கு. அது நிறைய படிக்கிறோம், பேசுறோம், இது பண்றோம். ஆனா அதை தாண்டி குறளை பற்றி சில குறிப்புகள், குறள் வந்து இக்காலத்திற்கும் எப்படி பொருந்தும் என்பதை ஒரு கதை வழியாக எப்படி அந்த கதை பொருந்தும் என்பதை நான் இந்த நிகழ்விலே சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். போல திருக்குறளை இயற்றிய thiruvalluvar அவர் எந்த காலத்தில் வாழ்ந்தார் என்று எந்த உறுதியான தகவலும் இல்லை. இருந்தாலும் தமிழை தனித்தமிழ் இயக்கம் கண்ட மறைமலை அடிகள் அவர்கள் ஒரு சிறப்பான ஆய்வை மேற்கொண்டு thiruvalluvar கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு 31 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தார் என்ற ஒரு கரிய ஆய்வினை கண்டுபிடித்து உலகத்திற்கு சொன்னார். அதை ஏற்றுத்தான் தமிழ்நாடு அரசும் thiruvalluvar பிறந்த ஆண்டை தற்போதைய கிறிஸ்து பிறப்புக்கு ஆண்டிலிருந்து 31 ஆண்டுகள் சேர்த்து 2025 + 31 2056 என்று குறிப்பிட்டு அதை பயன்படுத்தி வருகின்றது. ஆகவே தற்போது thiruvalluvar ஆண்டு 2056 என்று கொள்ள வேண்டும். கிறிஸ்து பிறப்பதற்கு 31 ஆண்டுகளுக்கு முன் thiruvalluvar வாழ்ந்தார் என்ற வரலாற்று பிரகாரம் படி மறைமலை அடிகர் அவர்கள் நிரூபித்திருக்கின்றார். ஒன்று. 2000 thiruvalluvar பிறந்த ஊரே வந்து அவர் எங்கே பிறந்தார், எப்படி பிறந்தார் என்றதே பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கு, விவாத பொருளா இருக்கு. திருவள்ளூர் மயிலாப்பூரில் பிறந்தார் என்று அவருக்கு கோயில்கள் உள்ளன என்று சில சான்றுகள் சொல்லுகின்றன. 1935ஆம் ஆண்டு திரு MK Kanniyappa Naicker, திரு சுப்பிரமணிய செட்டியார் இருவரும் சேர்ந்து மயிலாப்பூரில் ஒரு மேடை அமைத்து அங்கே வந்து திருவள்ளூரின் பெற்றோர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஆதி பகவன் மற்றும் குழந்தை வள்ளுவர் சிலையை அமைத்து இதுதான் thiruvalluvar பிறந்த ஊர் என்று அவர் வந்து எல்லாம் கொண்டாடினார், பரப்பினார். ஆனால் 1935க்கு முன் அந்த இடம் எப்படி இருந்தது என்று எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அதுவே அது வந்து சரியான ஒரு தகவலாகவும் தெரியவில்லை. அடுத்து சிலர் thiruvalluvar மதுரையை தென்மதுரையை சேர்ந்தவர் என்று சொல்வதும் உண்டு. காரணம், thiruvalluvar வந்து பாண்டிய மன்னர் அரசவையில் அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார் என்றும், அதனால்தான் அவர் பொருள் அதிகாரத்தில் மன்னருடைய ஆட்சியை பெற்றும் அது சிறப்பான முறையில் இத்துணை கூர்மையாக எழுத முடிந்தது என்றும் சொல்வோரும் உண்டு. அடுத்து திரு முனைவர் திரு எஸ் பத்மநாபன் அவர்கள் திருக்குறளில் பயன்படுத்தப்பட்டுள்ள சொற்களின் பயன்பாட்டை கொண்டு, திருக்குறளில் நிறைய நாஞ்சில் நாட்டினுடைய வார்த்தைகள் வந்து பயன்படுத்துகிற வார்த்தைகள் நிறைய இருக்கும் உங்களுக்கு. கொண்டு வள்ளுவர் குமரி மாவட்டத்தில் உள்ள திருநாயனார் குறிச்சி என்ற சிற்றூரில் பிறந்தவராக இருக்கலாம் என்று அகச்சான்றின் மூலம் முடிவுக்கு வருகிறார். thiruvalluvar எழுதிய எப்பகுதியில் பிறந்தாலும் அவர் தமிழ்நாட்டில் தோன்றியவர் என்பதற்கு கருத்து முரண் எங்கும் இல்லை. ஆகவே thiruvalluvar தமிழ்நாட்டில் பிறந்தார், அவர் தமிழர் என்பது வந்து யாவரும் அறிந்து கொள்ள வேண்டிய மகிழக்கூடிய ஒரு செய்தி. அடுத்து thiruvalluvar ஏதாவது மதம் சார்ந்த கருத்துக்களை சொல்கிறார் என்றால் இல்லை. ஆனால் மதம் சார்ந்த கருத்துக்களை கூறவில்லை என்றாலும் அவரின் அறம் சார்ந்த கருத்துக்களை பின்பற்றி கேரளத்தில் கோட்டயம், இடுக்கி, எர்ணாகுளம் ஆகிய பகுதிகளில் 50க்கும் மேற்பட்ட கோயில்கள் நாணமடம் என்ற பெயரில் வந்து அமைந்துள்ளன. இந்த நாணமடத்தில் சுமார் 60,000 மக்கள் நாணமடத்தின் வழியை பின்பற்றி வாழ்ந்து வருகின்றார்கள். இடுக்கி மாவட்டம் மூவாற்றுப்புழாவைச் சேர்ந்த திரு சிவானந்தா அவர்கள் 1974ஆம் ஆண்டு திருக்குறளின் பெருமையை அறிந்து தமிழ் மலையாள மொழியில் இயற்றப்பட்ட திருக்குறளை படித்து 1975ஆம் ஆண்டு சேனாதிபதி என்ற கிராமத்தில் வள்ளுவர் கோயில் முதன் முதலாக ஆரம்பித்தார். மலையாள மொழியின் தாய்மொழி தமிழ். மலையாள மொழியின் தாய்மொழி தமிழ். தமிழ் மொழியின் பெருங்கவிஞர் thiruvalluvar. எங்கள் ஞானகுரு thiruvalluvar. திருக்குறளே எங்கள் வேதம் என்று கூறுகின்றார். வள்ளுவர் மதத்தை பின்பற்றுகிறவர்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது, மது, புகையிலை, பொய், களவு கூடாது என்று thirukkural சொல்லுகின்ற அத்தனை கோட்பாடுகளையும் கடைபிடித்து வருகின்றார்கள். இக்கோயில்களில் தாலி இல்லாத, மோதிரம் மாற்றிக்கொள்ளாத, வேத மந்திரங்கள் இல்லாத thirukkural ஓதி திருமணங்கள் நடக்கின்றன. தனி இறந்தவர்களுக்கு அடக்கம் செய்ய தனி சடங்குகளும் இடுகாடுகளும் உள்ளன. வள்ளுவர் மதத்தில் இணைந்த 71 ஜாதிகளைச் சேர்ந்த மக்களும் தங்கள் ஜாதி அடையாளங்களை துறந்து வாழ்கிறார்கள். இதேபோல் சென்னை பல்கலைக்கழக thirukkural ஆய்வு பிரிவில் 36 ஆண்டுகள் பணியாற்றிய 800க்கும் மேற்பட்ட thirukkural ஆய்வு கட்டுரைகளை எழுதியுள்ள பேராசிரியர் முனைவர் கு மோனராசு அவர்களும் பிறப்பு முதல் இறப்பு வரையிலான அனைத்து வகைகளையும் குறள் வழியில் சம்பந்தப்பட்ட குறளை கூறி குறள் வழியில் திருமணத்தை நிகழ்வுகளை நடத்தி வருகின்றார். இதேபோல் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த திரு இளங்குமரன் அவர்களும் பல நூற்றுக்கணக்கான திருமணங்களை thirukkural வழியில் நடத்தி வருகின்றார். அடுத்து வரலாற்று ஒரு குறிப்பு. thirukkuralில் எப்படி வந்து நமக்கு கிடைத்தது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளுமானால், திருவள்ளுவரின் முதல் வரைபடம் சென்னை மாகாணத்தின் ஆங்கில அதிகாரி எல்லிஸ் துரை அவர்களால் வெளியிடப்பட்டது. பல மேல்நாட்டு அறிஞர்கள் தமிழின் மீது பற்றுக்கொண்டு தமிழ் கற்றுக்கொண்டு தன் வாழ்நாள் உழைப்பை தமிழுக்கு தந்துள்ளார்கள். அதில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் தந்த காடுவெல் குறிப்பிடத்தக்க தமிழறிஞராவார். இந்த நூல் வெளியாவதற்கு 40 ஆண்டுகளுக்கு முன்னரே திராவிட மொழி குடும்பம் என்னும் மொழிகள் கருத்துருவாக்கத்தை உணர்ந்து திராவிட மொழிகள் பிற இந்திய மொழிகளிலிருந்து வேறுபட்டதை உலகிற்கு வெளிப்படுத்தியவர்தான் எல்லிஸ் துரை என்று அழைக்கப்படும் எல்லீசன். ஆங்கிலேய அரசின் சென்னை மாகாண அதிகாரியாக 1910ஆம் ஆண்டு முதல் 1919ஆம் ஆண்டு வரை பணியாற்றியவர் எல்லிஸ். தமிழ் ஒலி மரபுப்படி தன் பெயரை எல்லீசன் என்று மாற்றிக்கொண்டார். இவர் முறைப்படி ராமச்சந்திர கவிராயரிடம் முறையாக தமிழ் கற்றவர். தமிழ் மொழியை கற்று அதனை பயன்படுத்தியதோடு தமிழ் மொழியின் மறுமலர்ச்சிக்காக பாடுபட்டவர் எல்லீசன் என்று அயோத்திதாச பண்டிதர் குறிப்பிடுகிறார். அயோத்திதாச பண்டிதர் ஏன் வர்றாருன்னா, ஐயா புலவர் செந்தலை கௌதமன் அடிக்கடி குறிப்பிடுவது போல அயோத்திதாச பண்டிதரின் பாட்டனார் கோவை கந்தப்பன் அவர்கள் மதுரை மாவட்ட ஆட்சியராக இருந்த ஹாரிங்டன் பிரபு அவர்களிடம் சமையல்காரராக பணிபுரிந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அடுப்பு எரிப்பதற்காக பல ஓலைச்சுவடிகள் அவரிடம் கொடுக்கப்பட்டன, அவருக்கு கிடைக்கின்றன. அந்த ஓலைச்சுவடிகளை பார்த்த ஐயா திரு கந்தப்பன் அவர்கள் அதில் ஏதோ கவிதை போல் இருக்கிறதே என்று எண்ணி அதை அன்றைய அவருடைய மாவட்ட ஆட்சியர் திரு ஹாரிங்டன் பிரபு அவர்களிடம் கொடுக்கிறார். அதனை பார்த்த ஹாரிங்டன் பிரபு தமிழில் பேர் ஆர்வம் கொண்டிருந்த எல்லீசனிடம் ஓலைச்சுவடிகள் சேகரிக்கிறார். அதிலிருந்துதான் thirukkural என்ற ஓலைச்சுவடி கிடைக்கிறது. எல்லீசன் தமிழ்ச்சங்கம் ஒன்றினை நிறுவி திருக்குறளையும் நாலடி நானூறு என்ற நூலினையும் பதிப்பித்து வெளியிடுகிறார். தொடர்ந்து திருக்குறளை ஆங்கிலத்தில் விரிவுரையோடு நூலாக்கிறார் எல்லீசன். எல்லீசன் குறளை வாசித்து வியந்து பல இடங்களில் அது குறித்து பேசியுள்ளார். திருக்குறளை ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்து வெளியிட்டவர் நோபல் பரிசு பெற்ற டாக்டர் ஆல்பர்ட் ஸ்வைட்சர் ஆவார். thirukkural வந்து டாக்டர் எல்லீசன் சென்னை மாநகர ஆட்சியராக இருந்தபோது வெட்டப்பட்ட கிணறான சென்னை ராயப்பேட்டை பெரியபாளையத்தம்மன் கோயில் கிணற்றடியில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு கல்வெட்டில் thirukkural பொறித்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. அதனை வைத்தவர் எல்லீசன் பிரபு என்ற எல்லீசன் அவர்கள். அந்த குறள் இரு புனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரனும் நாட்டிற்கு உறுப்பு. அதாவது ஆறு கடல் என்னும் இரு புனலும் வளர்ந்தோங்கிய நீண்டமைந்த மலைத்தொடரும் ஒரு வருபுணலாம் மலையும் வலிமை மிகு அரணும் ஒரு நாட்டிற்கு சிறந்த உறுப்புகளாகும் என்று அந்த குறளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டு தற்போதும் மதுரை திருமலை நாயக்கர் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. சென்னை மாகாணத்தின் அதிகாரியாக திரு எல்லீசன் பணியாற்றிய போது 1912ஆம் ஆண்டு திருவள்ளுவரின் உருவத்தோடு ஒரு நாணயம் வெளியிடப்பட்டது. அந்த நாணயம்தான் திருவள்ளுவரின் உருவம் பொறிக்கப்பட்ட முதல் நாணயமாகும்.